நாங்க இன்னைக்கு மௌனித்த பொழுதினிலே என்ற ஒரு அழகான தமிழ் ஈழத்து திரைப்படத்தை பார்த்துட்டு அந்த தியேட்டர் வாசல்ல தான் நிக்கிறோம். சுட சுட நிறைய பேர்கிட்ட பேட்டி எடுத்திருக்கிறோம். அதை அடுத்த அடுத்த கட்டங்கள்ல போறேன். மௌனித்த பொழுதினிலே என்ற ஒரு திரைப்படம் கனடாவில் இருக்கிற ஒரு டைரக்டர், தமிழ் ஈழத்து டைரக்டர் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறார். இரண்டாவது முறை ஹவுஸ்ஃபுல்லா இந்த படம் போடப்பட்டிருக்குது. இரண்டாவது முறை தான் நான் பார்க்க வந்திருக்கேன். அதாவது முதல் முதல் நான் பார்க்க வந்திருக்கேன். இரண்டாம் முறை போடப்பட்ட திரைப்படத்தை என்னதுக்காக இது ஹவுஸ்ஃபுல் ஒரு கேள்வியோடு தான் நான் வந்தேன். நான் ஈழத்து திரைப்படங்கள் நிறைய வந்து கொண்டிருக்குது. எல்லாரையும் நாங்கள் ஆதரிச்சு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான ஒரு அடையாளம் வேணும், எங்களுக்கான ஒரு திரைப்படம் வடிவம் வேணும், திரைக்கலைஞர்கள் வேணும் என்ற ஒரு அவா எங்களுக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. தென்னிந்திய தமிழ் படங்களை நாங்கள் விரும்பி பார்த்தாலும் கூட எங்களுடைய ஈழத்து கதைகளையும் ஈழத்துல நடக்கிற கதைக்களங்கள் அல்லது ஈழத்துல நடந்த துயரங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து காட்டக்கூடிய மாதிரியான படங்கள் எங்களுக்கு வேணுமா இருக்குது. ஏன்னா புலம்பெயர்ந்த குழந்தைகளால இலங்கைக்கு போக முடியாமல் இருக்கிறவர்களுக்கு இப்படியான திரைப்படங்கள் வரும் பொழுது ஈழத்துக்கு சென்று அவர்களுக்கு வருவது போல இந்த திரைப்படங்களுக்கு வந்து போகும்போது இருக்கு மனநிலை. அப்படி இருக்கேக்க இந்த திரைப்படம் என்னென்று இரண்டாவது முறையும் ஹவுஸ்ஃபுல்லா ஓடுனது என்ற ஒரு ஆச்சரியத்தோடு தான் நான் இந்த திரையரங்குக்கு வந்திருக்கிறேன். ஏன்னு சொன்னால் திரைப்படங்களை ஆதரிக்கிறதுக்காக நாங்கள் வருவோமே ஒழிய பல படங்கள்ல நாங்கள் ஒரு கவலையாகத்தான் போவோம். இந்த திரைப்படத்தை இன்னும் ஒரு திரைப்பட வடிவத்தில் எடுத்திருக்கலாமே, திரை இசைக்கு ஒப்பாக எடுத்திருக்கலாமே, அல்லது டயலாக்ல கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாமே, வாய் அசைவுகள்ல கவனம் செலுத்திருக்கலாமே, இப்படியான பல குறைகளோடு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இந்த படம் போடும் பொழுது சரி இவர் என்னதான் செய்து காட்ட போறார் என்ற எண்ணப்பாட்டெல்லாம் அந்த படம் பார்க்க தொடங்கினான். ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் திரை வடிவம் என்ற ஒரு அழகான வடிவத்திலிருந்து அவர் சற்றுமே மாறுபடையில. ஒரு டைலாக் டெலிவரியா இருக்கட்டும், அந்த சவுண்ட், அந்த வாயில இருக்கிற மாற்றங்கள்ல எந்த தப்புமே வராமல் சரியான டைலாக் டெலிவரி வந்திருந்து கொண்டிருந்துச்சு. மியூசிக் இசை நன்றாக இருந்தது, எடிட்டிங் நல்லாக இருந்தது, கேமரா நன்றாக இருந்தது, எல்லாமே பெர்ஃபெக்டா இருந்ததுன்னு சொல்ற அளவுக்கான ஒரு முழு திரைப்பட அம்சத்துக்குள்ள இந்த மௌனித்த பொழுதினிலே வந்திருக்குது என்று சொல்லலாம். கதை என்று கேட்டு நாங்கள் குழப்பக்கூடாது. கதை என்பது ஒவ்வொருவர் எடுக்கும் வடிவம். எல்லா திரைப்படங்களையும் நாங்கள் ஆமோதிக்க முடியாது. ஆனால் திரை என்ற வட்டத்துக்குள்ள, திரைப்படம் என்ற ஒரு வடிவத்துக்குள்ள இந்த படம் வந்திருக்கான்னு சொன்னால் நூறு வீதம் வந்திருக்குது என்றுதான் நாங்கள் ஆமோதிக்க வேண்டி இருக்குது. இதுல இன்னொரு விடயம் என்னன்னு சொன்னால், இன்று பார்க்க வந்த பார்வையாளர்கள்ல அரைவாசி பேர்கள், சரிசமனான பேர் இந்த மண்ணில பிறந்த குழந்தைகள், கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வயதிலிருந்து இருபது இருபத்தைந்து வயசுக்குட்பட்ட பிள்ளைகள் தான் அரைவாசி பேர் வந்திருந்தவை. எனக்கு அருகிலும் கூட அவர்கள்லாம் இருந்தவை. முகம் சுளிப்பினமா அல்லது என்னத்துக்கண்டு யோசிப்பினமா என்று பார்த்தால் ஆர்வமாக இருந்து பார்த்தவர்கள் அவர்கள் தான் அதிகமா இருந்தது. அது இன்னும் பெருமையா இருந்தது. அதோட ஈழத்துல எடுக்கப்பட்ட அந்த காரைநகர், அந்த காரைநகருக்கான பாட்டு, அந்த காரைநகர்ல நடந்த சின்ன சின்ன கதைகள், ஒவ்வொரு குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைகள் என்று சொல்லி மிக தெளிவாக ஆனா வேகமாக படம் ஓடிக்கொண்டிருந்தது. அதான் சிறப்பா இருந்தது. வேகமாக படம் ஓடினாலும் நடிகர்களும் எந்த குறையும் இல்லாமல் நடிச்சிருக்கிறார்கள். நடிகர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்ற மாதிரியான ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படத்தை பார்க்கக்கூடியதா இருந்தது. ஈழத்து நடிகர்கள் தயாராக இருக்கிறார்கள், டைரக்டர்கள் தயாராக இருக்கிறார்கள். தயவு செய்து ப்ரொடியூசர்ஸ் யாராவது முன் வந்தீங்கன்னு சொன்னால் இப்படியான மாதத்துக்கு ஒரு படம் அல்லது மாதத்துக்கு இரண்டு மூன்று படங்களாவது நாங்கள் போடலாம். தென்னிந்தியவர்களோட நாங்க போட்டி போடணுமா? தென்னிந்திய திரைப்படங்களோட நாங்கள் போட்டி போடணுமாண்டா? நிச்சயமாக இல்லை. எங்களுடைய தொப்புள் கொடிதான் தென்னிந்தியவர்கள். அவர்கள் வாயிலாகத்தான் நாங்கள் திரைப்படம் என்றால் என்னென்று பார்த்தோம். அவர்களை பின்பற்றித்தான் அந்த காலத்திலிருந்து திரைப்படம் ஈழத்தவர்கள் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்று தென்னிந்திய திரைப்படங்களை பார்க்கும் பொழுது கதைக்களம் மிக பயங்கரமா இருக்குது, வயலன்ஸ் அதிகமா இருக்குது, கதாநாயகன் குடிக்கிறதா காட்டப்படுது, கதாநாயகி குடிக்கிறதா காட்டப்படுது, எப்பவுமே துப்பாக்கி, வாழ்வெட்டு, குத்து, சண்டை, ரத்தம் என்று சொல்லி பார்க்க பயங்கரமா இருக்குது. தென்னிந்தியா திரைப்பட தமிழ் திரைப்படங்களை பார்க்கறதுக்கு எங்களுக்கு பயமா இருக்குது. அப்ப எங்களுடைய குழந்தைகள் அதை பார்த்து புலம்பெயர் நாடுகள்ல அந்த வயலன்ஸை திருப்பி கொண்டு வர வந்துருவினமோன்ற பயமும் எங்களுக்கு ஏற்படைக்க இப்படியான டைரக்டர்ஸ் மார் வந்து இல்ல நாங்கள் உங்களுக்கு அழகான திரைப்படங்களை தாரோம், உங்களை அழகாக வழி நடத்துறோம் என்று சொல்லி வந்திருக்கணும். ஆனால் இந்த படத்துலயும் சின்ன சின்ன வயலன்ஸ் இருந்தது. அதனால ஒரே ஒரு வேண்டுகோள் டைரக்டருக்கு இல்ல, இந்த படத்தை வெளியில கொண்டு வந்து திரையரங்குல போறவர்கள் எத்தனை வயசுக்குரிய திரைப்படம் என்றதை மட்டும் கணக்குல கொண்டு கொண்டு வந்தீங்கன்னா சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு குறை தான் நான் பார்த்தேன். இது குறை இல்லை. எந்த தமிழ் படத்திலையும் எத்தனை வயதுக்கான திரைப்படம் என்று யாரும் போட்டதில்லை. அதனால நாங்கள் ஈழத்தவர்கள் எங்களுடைய தலைமுறைகளை சரியாக வழி நடத்தணும் என்று சொன்னால் ஒரு திரைப்படம் எத்தனை வயசுக்கு உட்பட்டவர்கள் பார்க்கணும் பார்க்க கூடாது என்ற ஒரு கணக்கை இட்டால் இன்று திரைக்கு வந்த அந்த குட்டி குழந்தைகள் பார்க்காம இருந்திருக்கலாம் என்று நான் யோசிக்கிறேன். மற்றது சத்தம் கொஞ்சம் அதிகமா இருந்தது. இது ஒன்று குறையாக இருந்தது ஒழிய வேற எதுவுமே குறை இல்லை. கதையை பற்றி நாங்கள் கதைக்க கூடாது என்றால் ஒவ்வொரு படம் ஒவ்வொரு வடிவமாக இருக்கும், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு வடிவத்துல பிடிச்சிருக்கும். அதால கதைன்றதை விட திரைப்பட அம்சத்துக்குள்ள இது இருக்குதாண்டா நூறு வீதம் இருக்குதுன்றதை அடிச்சு சொல்லி இந்த திரைப்படத்தை மறுபடியும் திரையிட்டு எல்லா ஈழத்தவர்களும் பார்க்கணும் என்றும் நான் என்னுடைய வேண்டுகோளை விடுறேன். வணக்கம்.